மாரிமுத்து கண்கள் திறக்கின்றான். அறைகள் மங்கலான மங்கிய வெளிச்சத்தில் மூடப்பட்டுள்ளது. இன்று என்ன தேதி, என்ன கிழமை, என்ன டைம் என்று எதுவும் மாரிமுத்துக்கு தெரியவில்லை. அவனை சுற்றி இருக்கும் சுவரில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அது மட்டும்தான் மாரிமுத்துக்கு தெரிகிறது. அந்த சுவரில் என்ன வாசகம் எழுதியிருக்கிறதென்றால், இந்த அரண்மனை கோட்டை உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தது, ஆனால் எதுவும் உனக்கு தெரியாது என்று அந்த சுவரில் எழுதப்பட்டிருந்தது. அவன் எழுந்து பார்த்தான். ஆனால் அங்கு பல்லவியும் ஆனந்தும் காணவில்லை. அதே நேரத்தில் வீட்டின் மூலைக்குள் ஒரு மர்ம உருவம் சற்றென நகர்ந்து மறைந்து போகின்றது. அது அனைத்தும் இந்த சாத்தானின் வேலைதான் என்று மாரிமுத்து மனதில் எண்ணிக்கொண்டு மாரிமுத்து அவனது பாட்டனின் பழைய ஆவணங்களை தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த அரண்மனையில் அடிவாரத்தில் மரப்பலகை போன்று ஒரு பெட்டகம் தெரிகிறது. அந்த மரப்பெட்டகத்தின் உள்ளே மறைக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை கண்டுபிடிக்கிறான் மாரிமுத்து. அந்த புத்தகத்தில் என்ன வாசகம் எழுதப்பட்டுள்ளது என்றால், இதோ அந்த வார்த்தை வரிகள். அரண்மனை மேட்டு சடங்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது என்று வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அது மாரிமுத்துவின் பாட்டனின் வார்த்தை வரிகளாக எழுதப்பட்டிருந்தன. அதில் எழுதப்பட்டிருந்த வார்த்தை வரிகள் இதோ: அரண்மனை கோட்டை சீராக இருக்க வேண்டும் என்றால் ஒரு உயிர் வேண்டும் என்றும், ஆனால் ஒவ்வொரு நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு உயிரை பலி கொடுக்க வேண்டும் என்றும் பூஜை செய்யும் போது ஒரு குரல் ஒலித்தது. அதை கேட்ட என் நண்பன் சாமிவேல் அவன் மகள் மாயாவை சாமிவேல் தப்பிக்க வைக்க முயன்றான். அந்த கோட்டை அவர்களை விடவில்லை. அவர்கள் இருவரையும் பலி கொடுத்தது. அந்த அரண்மனை கோட்டை இன்னும் பொறுமையாய் இருந்து வருகிறது. எதற்கு என்றால் எங்களுடைய வாரிசுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மாரிமுத்து அதிர்ச்சி அடைகின்றான். ஏனென்றால் சாமிவேல், சாமிவேலுவின் நண்பர்கள் இருவருமே மாரிமுத்துவின் மூதாதையர்களாவார். அரண்மனையின் மைய இடத்தில் ஒரு உள்வாசல் இருக்கின்றது. பழைய வாசல் என்பதால் மென்மையான சுழற்சி சத்தத்துடன் திறக்கிறது. கீழே ஒரு படிக்கட்டு தொடர்கிறது. அவனது கையில் ஒளி வீசும் அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அவனது முகம் தெரிகிறது. அங்கு ஒரு வட்டமான அறை தெரிகிறது. நடுவில் பாறை மேசை தெரிகிறது. அதன் மேலே ஒரு பெண் சிலை உருவத்தின் முகம் ஒன்று தெரிகிறது. அறை சுவர்கள் முழுவதும் கரும்புகையுடன் காணப்படுகின்றன. அங்கு சுவரின் ஏதோ ஒன்று எழுதப்பட்டுள்ளது. என்ன எழுதப்பட்டிருக்கிறதென்றால், மாரிமுத்து, நீ வந்துவிட்டாய், இனி நீ வழி மாறக்கூடாது, சடங்குகள் தொடரட்டும், மறைந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்றும் எழுதப்பட்டிருந்தது. அதை மாரிமுத்து படித்துக் கொண்டிருக்கும் போதே அவனையும் அறியாமல் அவனுடைய விரல் அங்குள்ள ஒரு சிலையை தொட்டு விடுகிறான். அப்போது மின்விளக்குகள் திடீரென மின்னுகிறது. அறை முழுவதும் குளிர்ச்சி பரவுகிறது. வட்டத்தின் வெளிப்புறத்தில் கருப்பு காற்று புயலாய் ஒன்றா. நீங்கள் பார்க்கும் ஷார்ட் வீடியோவின் முழு வீடியோ கீழே உள்ளது, எல்லோரும் பார்க்கவும். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.